Hello friends, welcome to my channel Ila's Idea. இன்றைக்கி பச்சை மொச்சை குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். அமெரிக்கா வந்தப்போ நான் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து நம்ம ஊர் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மொச்சை வாங்கி உரித்து அந்த மாதிரி பண்ண முடியல. பட் இருந்தாலும் ஃப்ரோசனில் இருந்துச்சு, அது கிடச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டுட்டேன், கொஞ்சம் பூண்டு போட்டு வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வதக்கிக்கிட்டேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு, இது எதுக்கு அப்படின்னா வந்து அரைக்கிறதுக்காண்டி தான் அப்படியே முழுசாக வந்து போட்டு நான் வதக்கியிருக்கேன். இதை அப்படியே வதக்கி தனியாக எடுத்து அரைக்க வச்சுக்கிட்டேன்.
அடுத்து கொஞ்சம் மொச்சையும் ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு குக்கரில் வந்து 2 விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த அரைச்சதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அந்த எல்லாத்தையும் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது நல்லா வந்து அரைக்கிறது போது வந்து 2 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகா பொடி, நம்ம வீட்டில் இருக்கும்ல அந்த மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மையாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
அரைச்சி எடுத்து வச்சுட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு போட்டு ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அது கூட நல்லா சேர்த்து நல்லா ஒரு பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டேன். வதங்கினதுக்கப்புறம் அதை என்ன சொல்கிறது, மிக்சியில் அந்த அரைச்சி வச்சுருந்த விழுதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுட்டு வேக வச்சுருந்த வந்து மொச்சப்பயிரையும் உருளைக்கிழங்கு எடுத்து அதை தோலை உரிச்சிட்டு வெட்டி வச்சுக்கிட்டேன். இது கூட சேர்த்து எல்லாத்தையும் போட்டு தண்ணியவும் ஊற்றி ஒரு கொதி வர விட்டுட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி மட்டும் இத்துணூண்டு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் ஊற்றி கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது கிரேவியாக சேர்த்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக குழம்பு நிறைய வேணுன்றதுக்காக இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இது வந்து சப்பாத்தி ரைஸு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். மதியம் நம்ம என்ன சொல்கிறது ரைஸ் வச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம், பாத்திரம்லாம் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி நான் நிறைய பண்ணி வச்சுக்கிட்டேன் ஒரே டைமுக்கு. Thanks for வாட்சிங். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.